விவசாயிகள், கால்நடை பண்ணையாளர்கள், மேலும் துறை சார்ந்த வல்லுநர்கள், கால்நடை மருத்துவர்கள், உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பொதுவாக நம்மளுடைய கால்நடை பண்ணையில், கறவை மாட்டு பண்ணையில் நம்மளுடைய வருமானம் வருமானமும் லாபமும் அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம பால் உற்பத்தி எப்படி அதிக அதிகரி அதிகரிக்கலாம் அப்படின்றத பார்க்குறோம். பாலில் இருக்கக்கூடிய ஃபேட் எஸ்என்எஃப் இதை எப்படி அதி அதிகம் செய்யலாம் அப்படின்றத பார்க்குறோம். இல்லை தீவனத்தில் வேறு ஏதாவது மாற்றங்கள் செய்யலாமா, வேறு விதமான அடர் தீவனங்கள் கொடுக்கலாமா, இல்லை நம்ம கொடுக்குற பசுந்தீவனத்தில் வேறு ஏதாவது மாற்றங்கள் செய்யலாமா, இந்த விஷயங்களில் நம்ம முக்கியமாக கவனம் செலுத்துகிறோம். இது இது எல்லாமே நம்மளுடைய வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிக்கிற காரணிகள். ஆனால் இதையும் தாண்டி வேற ஒரு முக்கியமான காரணி இருக்குது. அதாவது நம்மளுடைய பண்ணைக்கு தேவையான கறவை மாடுகள், கிடேரிகள் இல்லை கன்றுக்குட்டிகளை நம்ம வெளியிலேருந்து தான் வாங்குகிறோம், வேற ஒரு பண்ணையிலேருந்து தான் நம்ம வாங்குகிறோம். அதே போல் நம்ம பண்ணையில் உற்பத்தி ஆகக்கூடிய கன்றுக்குட்டிகள், கிடேரிகள் இல்லை பசுக்கள், அதாவது வருடத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி நம்ம எடுக்கிற பட்சத்தில் நம்ம பண்ணையிலே உருப்படிகளோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகும். அப்போ நம்ம தேவைக்கும் அதிகமாக இருக்கிற உருப்படிகள், அது கிடேரி, கன்றுக்குட்டி, பசு எதுவானா இருக்கலாம். இதை விற்பனை செய்யும் போது ஒரு லாபகரமான விலைக்கு நம்ம நம்ம விற்பனை செய்கிறோமா, இந்த இந்த விஷயங்களுமே நம்மளுடைய வருமானத்தை நிர்ணயிக்கிற ஒரு முக்கியமான காரணி. நம்ம வணிகம் சார்ந்த விஷயத்தை பற்றி நம்ம இப்போ பேசலாம். பொதுவாக தமிழகத்தில் நம்மளுடைய கால்நடைகளை வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, பொதுவாக ஒரு மூன்று இரண்டு மூன்று வழிகள் இருக்குது. அதில் முதலாவது விஷயம், நமக்கு தெரிஞ்ச பால்காரர்கள் மூலமாகவோ இல்லை நமக்கு தெரிஞ்ச தரகர்கள் மூலமாகவோ இல்லை நமக்கு தெரிஞ்ச வியாபாரிகள் மூலமாகவோ நம்ம கால்நடைகளை, கறவை மாடுகளை வா வாங்குறோம் இல்லை விற்பனை செய்கிறோம். வாங்கும் போதும் சரி, விற்பனை செய்யும் போதும் சரி, அவங்களுடைய அவங்களுடைய கமிஷன் உட்பட தான் ஒரு விலை நம்ம கிட்ட பேசுவாங்க. ஒரு முப் முப்பதாயிரம் ரூபாய் இருக்கக்கூடிய மாடு அவங்க அவங்களுடைய கமிஷன் ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து முப்பத்தையாயிரம் ரூபாய் சொல்லி தான் நமக்கு விற்பனை செய்வாங்க. அதே மாதிரி நாம நம்மளுடைய மாடுகளை இவர்கள் மூலமாக விற்பனை செய்கிறதா இருந்தாலும் அவர்களுடைய கமிஷன் உட்பட தான் ஒரு விலையை நிர்ணயம் செய்வார்கள். ஸோ ஒரு ரூபாயா இருந்தாலும் அது நஷ்டம் நஷ்டம் தான், இல்லை ஒரு ரூபாய் செலவு அதிகம்னாலும் அது செலவு செல் செலவு தான். அவங்க வாங்கக்கூடிய அந்த கமிஷன் அது தவறுன்னு சொல்ல முடியாது, அது அவங்களோட தொழில் அது. இதற்கடுத்ததாக இரண்டாவதான ஒரு வழிமுறை வந்து கால்நடை சந்தைகள். தமிழகம் முழு முழுக்க நிறைய கால்நடை சந்தைகள் இருக்குது. சில பிரபலமான சந்தைகள் கூட இருக்குது. மணப்பாறை சந்தை இருக்குது, பாடல்லாம் கூட இருக்குது. ஈரோட்டில் அந்தியூர் சந்தை இருக்குது, பொள்ளாச்சி சந்தை இருக்குது, வேலூரில் பொய்கைங்கிற சந்தை இருக்குது. இந்த சந்தைகள் மூலமாக நம்ம நம்மளுடைய கால்நடைகளை நம்ம வணிகம் செய்கிறோம், வாங்குகிறோம் இல்லை விற்கிறோம். ஆனால் பெரும்பாலும் இந்த சந்தைகளில் வணிகம் செய்வது கால்நடை வியாபாரிகள் தான். சின்ன சின்ன விவசாயிகள் கிட்ட இருந்து ஒன்று ரெண்டு கால்நடைகளை வாங்கி ஒரு அஞ்சு அஞ்சு மாடோ இல்லை பத்து மாடோ சேர்ந்ததுக்கப்புறம் அவங்க சந்தையில் போய் விற்பனை செய்கிறாங்க, இல்லை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து விவசாயிகளுக்கு பகிர்ந்து அவங்க வியாபாரம் செய்கிறாங்க.
சந்தைகளில் வாங்குறதுலையும் விற்கிறதுலையும் சில சில பல பிரச்சனைகள் இருக்குது. முதலாவது விஷயம், இது கால்நடை மருத்துவர்கள் கூட இதை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சந்தைகள் மூலமாக தான் நோய் பரவல் நோய் பரவல் ஏற்படுறதுக்கு ஒரு முக்கிய காரணம் சந்தைகள் சந்தைகளும் ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மாட்டுக்கு கோமாரி நோயோ கோமாரி நோயோ இல்லை வேற ஏதோ ஒரு பரவக்கூடிய நோய் இருந்திருக்கலாம். அந்த அந்த மாடு சந்தைக்கு வர பட்சத்தில் அந்த மாடு மூலமாக மற்ற மாடுகளுக்கு அது பரவி மற்ற மற்ற மாடுகள் விற்பனை ஆனதுக்கு அப்புறமா அது வெவ்வேறு இடங்களுக்கு போய் நம்ம சுற்று வட்டாரத்துக்கே அந்த நோய் பரவுறதுக்கான வாய்ப் வாய்ப்புகளை இது வழிவகை செய்து கொடுக்குது கால்நடை சந்தைகள். அதற்கு அடுத்ததாக கால்நடை சந்தைகள் பொதுவாக வாரத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சந்தை. எனவே நம்ம நம்ம வாங்கணும்னாலும் சரி, இல்லை விற்பனை செய்யணும்னாலும் சரி, அந்த சந்தைகள் என்னைக்கு நடக்குதோ அன்று மட்டும்தான் நம்மளால் வணிகம் செய்கிற மாதிரி இருக்குது. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் வாங்கவோ இல்லை விற்கவோ இதுக்கு வாய்ப்பில்லை. அதே போல் சந்தைகளில் சில பல பிரமுகர்களுக்கு நம்ம பணமோ இல்லை கப்பமோ ஏதோ ஏதோ செலுத்தினா தான் நம்மளால் உள்ளே போ போ போய் விற்பனை செய்ய முடியுது. இல்லை வா வாங்கணும்னாலும் இந்த நுழைவு கட்டணம் இந்த மாதிரி சில பல செலவுகள் நம்ம செய்து தான் விற்பனை செய்கிற நிலைமை இருக்குது. இதற்கு அடுத்ததாக இப்போ சில சில புது விவசாயிகள், இளைஞர்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் மூலமாக இல்லை இன்ஸ்டாகிராம் மூலமாக இல்லை யூடியூப் மூலமாக விற்பனை செய்கிறாங்க, இல்லை வாங்குறாங்க. இப்போதைக்கு கால்நடைகளை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய வழிமுறைகள் இதுதான். இது எல்லாத்துலேயுமே ஏதோ ஒரு செலவு இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்குது. இது செய்தித்தாளிலிருந்து சே சேகரிக்கப்பட்ட சில சில செய்திகள். வேலூர் மாவட்டத்தில் பொய்கைன்னு ஒரு சந்தை இருக்குது. அந்த பொய்கை தினமலர் செய்தியிலிருந்து சேகரிக்கப்பட்ட செய்தி செய்திகள் இது. மழையால் பொய்கை சந்தையில் கால்நடை வர்த்தகம் சரிவு. அதே போல் வேறொரு செய்தி, வேலூரில் வறுத்தெடுக்கும் வெயிலால் மாடுகள் வரத்து குறைவு. சரி, மழைனாலும் பிரச்சனை, வெயில்னாலும் பிரச்சனை சந்தையிலுமே. அப்போ என்னதான் தீர்வு? நம்ம கால்நடைகளை வாங்குறதுக்கும் விற்கிற விற்கிறதுலுமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய செலவுகள் இருக்குது. அப்போ இதுக்கு சுலபமாக ஏதாவது தீர்வு இருக்குமா அப்படின்னா, நாங்கள் தொழில்நுட்பத்தோட உதவியோட Findicus அப்படிங்கிற ஒரு மொபைல் ஆப் ஒன்று அறிமுகம் செய்திருக்கோம். இப்போ இதனால் என்ன பயன் அப்படின்னா, இந்த Findicus App வந்து கால்நடைகளை விற்கணும்னு நினைக்கிற ஒரு விவசாயிக்கும் கால்நடைகளை வாங்கணும்னு நினைக்கிற வேறொரு விவசாயிக்கும் இது ஒரு இணைப்பு பாலமாக செயல்படும். இப்போ நான் ஒரு நான் ஒரு விவசாயி, நான் என்னோட மாடை விற்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து தகவல் வேணும், என்கிட்ட இருக்கிற மாடை யார் யாரெல்லாம் வாங்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, அந்த தகவல் எனக்கு கிடைச்சதுன்னா நான் நேரடியாக அவங்க மூலமாகவே என்னோட வியாபாரத்தை நான் செய்துப்பேன். நான் ஏன் ஒரு இடைத்தரகரையோ இல்லை கால்நடை சந்தையோ இல்லை ஒரு பால்காரரையோ நான் ஏன் நாடணும்? அதே மாதிரி நான் நான் ஒரு விவசாயி, எனக்கு காங்கேயம் மாடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்காக நான் சொல்கிறேன். ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் மதிப்பு மிக்க இரண்டாம் ஈத்து இருக்கக்கூடிய ஒரு காங்கேய மாடு எனக்கு வேணும். இப்போது எந்தெந்த விவசாயிகள் கிட்ட காங்கேய மாடு விற்பனைக்கு இருக்குது அப்படிங்கிற தகவல் எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சதுன்னா நான் நேரடியாக அவர்கிட்டே போய் என்னால் வாங்கிக்க முடியும். இந்த நடுவில் இருக்க இடைத்தரகர்கள், மிடில்மேன், இவங்கெல்லாம் கடந்து நேரடியாக ஒரு விவசாயிகிட்டேருந்து நேரடியாக என்னால் வாங்க முடியும், இல்லை நேரடியாக விவசாயிக்கு விற் விற்க முடியும். எனவே இந்த யார் யாருக்கு என்னென்ன கால்நடைகள் தேவை இருக்குது, இல்லை நம்ம கிட்ட இருக்கிற கால்நடைகள் யார் யாருக்கு தேவைப்படுது, இந்த தகவல் இந்த தகவல்களை பின்கோடின் அடிப்படையில் இந்த Findicus App மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த ஆப் நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுங்கிறது நம்ம கடைசியாக பார்க்கலாம். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இந்த செயலி வந்து இப்போதைக்கு தமிழ், ஆங்கிலம் இரண்டு மொழிகளில் இருக்குது. உங்களுக்கு விருப்பமான மொழியில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மொபைல் ஆப்பை பயன்படுத்த நீங்கள் மூன்று தகவல்களை நீங்கள் கொடுக்க வேண்டியிருக்கும். முதலாவதாக உங்களுடைய ஃபோன் நம்பர், இரண்டாவதாக உங்களுடைய பெயர், மூன்றாவதாக நீங்கள் இருக்கிற இடத்தோட பின்கோட், உங்கள் வீடு இருக்கிற இடமோ இல்லை உங்கள் பண்ணை இருக்கிற இடமோ அந்த ஏரியாவோட நீங்கள் பின்கோட் கொடுத்தீங்கன்னா அந்த பின்கோடை சுற்றி இந்த செயலியை பயன்படுத்துகிற மற்ற விவசாயிகள் என்னென்னலாம் பதிவு செய்திருக்காங்களோ அதை உங்களால் பார்க்க முடியலாம். பின்கோடின் அடிப்படையில் வேலை செய்யக்கூடிய ஒரு மொபைல் அப்ளிகேஷன் இது. இப்போ இது வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக நாங்கள் Dindigul பின்கோட் போட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திருக்கோம். இது ஹோம் ஸ்க்ரீன். இப்போது Dindigul நான் போட்டிருக்க இந்த பின்கோடை சுற்றி விற்பனைக்காக யார் யார் என்னென்னலாம் பதிவிட்டிருக்காங்களோ, இது பசுக்களுக்கு மட்டும் இல்லை, ஆடு, மாடு, கோழி, எருமை உட்பட அனைத்து கால்நடைகளுக்குமே இந்த Findicus ஆப்பை பயன்படுத்தலாம். இது ஸ்க்ரால் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட்டில் நாலு புகைப்படம் தான் தெரியுது. யார் யார் என் மற்ற விவசாயிகள் விற்பனைக்காக என்னென்னலாம் பதிவு செய்திருக்காங்களோ அந்த தகவல் இதில் பார்க்க முடியும். இப்போது முதலாவதாக இருக்கிற புகைப்பட சிந்தி பசு கலை, உங்களுக்கு கடைசியாக இருக்கவங்க தெரியும்னு நினைக்கிறேன். லெஃப்ட் சைடில் முதலாவதாக இருக்க அந்த அந்த புகைப்படத்தை தொட்டோன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த விற்பனை செய்கிற விவசாயி என்னென்ன புகைப்படத்தை பதிவேற்றம் செய்திருக்கிறார், அவர் அவர் குறிப்பிட்டிருக்க விலை, அவர் கொடுத்திருக்க அடிப்படை தகவல்கள், அது செனையா இருக்கா இல்லையா, கறவையா இல்லையா, கறவை இருக்கா இல்லையா, கிடேரியா, பசுவா, காளையா, இந்த மாதிரி விற்பனை செய்யும் விவசாயி என்னென்ன தகவல்கள் உள்ளிட்டு இருக்காரோ அது எல்லாமே நம்மளால் பார்க்க முடியும். அவருடைய செல்பேசி எண் உட்பட கீழே அழைக்கவும், இரண்டாவது புகைப்படத்தில் கீழே அழ அழைக்கவும் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். அதை டச் பண்ணால் நேரடியாக அந்த விவசாயியோட செல்பேசி எண் இருக்கும். நீங்கள் நேரடியாக அவங்களுக்கு பே அந்த விவசாயிகிட்ட பேசி இந்த வணிகத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம்.
இப்போது நான் வாங்கணும்னா எப்படி வாங்குறது அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். இப்போ விற்பனை செய்யணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த முதல் புகைப்படத்தில் கீழே விற்க அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்கும். இதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன விற்பனை செய்யணும் அப்படின்றது கேட்கும். ஆடா, பசுவா, எருமையா, ஆடா, விவசாயத்துக்காக வளர்க்கக்கூடிய கால்நடைகள், கோழி இனங்கள் அனைத்தையுமே இந்த இந்த Findicus செயலி மூலமாக நீங்கள் விற்பனையோ இல்லை வாங்கவோ செய்ய முடியும். இப்போ முதலாவதாக பசு, அதை நம்ம டச் பண்ணுற டச் பண்ணோன்னா ஐந்து புகைப்படங்களை நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நீங்கள் என்ன பசுவோ காளையோ எது நீங்கள் விற்பனை செய்ய விரும்புறீ நினைக்கிறீங்களோ அதோடைய புகைப்படங்களை நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். மேலும் எளிமையான கேள்விகள் இருக்கும். அது சினையா இருக்கா இல்லையா, கறவையா இருக்கா இல்லையா, கன்றுக்குட்டிங்களும் சேர்த்து விற்கிறீங்களா, அதோட விலை என்ன, போக்குவரத்து உங்களால் ஏற்பாடு செய்ய முடியுமா, இந்த மாதிரி எளிமையான கேள்விகள் இருக்கும். அது அது எல்லாத்துக்கும் பதில் பதில் நீங்கள் அளித்து பதிவிடும் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் பின்கோடை சுற்றி இருக்க மற்ற மற்ற இந்த Findicus ஆப்பை பயன்படுத்துகிற எல்லாராலையுமே இது வந்து பார்க்க முடியும். நேரடியாக நீங்கள் ஒரு விவசாயி டு விவசாயி நேரடியாக இதை தொடர்பு கொண்டு உங்களுடைய கால்நடைகளை வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை விற்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் நேரடியாக உங்களுடைய வணிகத்தை நிறைவு செய்ய முடியும். இப்போ கால்நடை சந்தைகள் மாதிரியோ இல்லை மற்ற வழிகள் மாதிரி இல்லாமல் இது இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏழு நேரமும் இது இது ஒரு மொபைல் ஆப். நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி எப்போ வேணாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ரொம்ப எளிமையான செயல்முறை. இப்போ கொரோனா வந்ததுக்கப்புறமா எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போது இந்த அரங்கில் இருக்கவங்க கூட ஃபோன் இல்லாதவங்கன்றவங்க வேற லுட்டு எண்ணிடலாம், இல்லை யாருமே இருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனவே ரொம்ப எளிமையான செயல்முறை தான் இது. விற்பனை செய்கிற விவசாயி அவரே நேரடியாக விலையை நிர்ணயம் செய்து கொள்ளலாம். இடைத்தரகரோ இல்லை வேறொரு நபரோ நடுவில் வந்து விலை நிர்ணயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இடைத்தரகர் தரகர்களை தவிர்க்கலாம். குறைந்த செலவு நல்ல லாபம். அது எப்படி குறைந்த செலவு அப்படின்னா, இப்போது இதற்கு முன்னாடி நான் சொன்ன மற்ற வழிகளில் நம்ம ஒரு இடைத்தரகர்கிட்ட போகிறோம், இல்லை கால்நடை சந் சந்தைக்கு போகிறோம்னா கால்நடை சந்தைக்கு போகிற வர அந்த போக்குவரத்து செலவு இருக்குது. நம்ம ஒரு ஆளை கூட கூட்டிகிட்டு போவோம், அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், நடுவில் யாராவது நம்ம வண்டியை நிறு நிறுத்துனாங்கன்னா அவங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியிருக்கும். நம்ம விற்பனை செய்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளோ செலவு செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் இந்த செயலி மூலமாக எல்லாருமே ஃபோன் வச்சுருக்கீங்க, இன்டர்நெட் இருக்க போது ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா உங்கள் கால்நடைகளை வாங்கணும்னு ஆர்வம் இருக்கவங்க நேரடியாக அவங்களே தொடர்பு கொண்டு வாங்க போகிறாங்க. அதனால் இது செலவு செலவு குறைவு, உங்களுக்கு லாபமும் அதிகம். இது நோய் பரவலை தடுக்கும். இப்போது எந்த விவசாயிக்கிட்டேருந்து நம்ம வாங்குறோமோ அவங்க கிட்டேருந்து நேரடியாக நம்ம பண்ணைக்கு வரப்போகுது. இல்லை நாம் விற்கிறதா இருந்தாலும் நம்ம பண்ணையிலேருந்து எந்த யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு நேரடியாக போக போகுது. ஒரு சந்தை மாதிரி ஒரு பொதுவான இடத்துல எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அங்கேருந்து பிரித்து அனுப்புகிற அந்த அந்த பிஸ்னஸ் மாடல் இல்லை இதில். எனவே இதில் நோய் பரவலை தவிர்க்க முடியும்.
இப்போ சொன்ன இந்த எல்லா விஷயங்களும் நீங்கள் இலவசமாக பயன்படுத்திக்கலாம். வாட்ஸ்அப் எப்படி ஃப்ரீயோ, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதெல்லாம் எப்படி நீங்கள் ஃப்ரீயாக பயன்படுத்துகிறீங்களோ அந்த மாதிரி இலவசமாக இந்த தகவல்களை பதிவு செய்கிறதும் இல்லை இதில் இருக்க தகவல்களை நீங்கள் பயன்படுத்திக்கிறது முழுக்க முழுக்க நீங்கள் இலவசமாக செய்ய முடியும். இப்போ இதை தாண்டி இதில் வேறு என்ன அம்சங்கள், வசதிகள் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய கால்நடை பண்ணைக்கு தேவையான தீவனங்கள், நுண்ணூட்ட தீவனங்கள், தீவன விதைகள், கால்நடை மருந்துகள், கால்நடை கடன், கால்நடை காப்பீடு, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் நேரடியாக இந்த ஆப் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்போதைக்கு தீவனம் மற்றும் நுண்ணூ நுண்ணூட்ட தீவனம் இப்போதைக்கு உடனடியாக கிடைக்கப்பெறும். இதர விஷயங்கள் இதில் கிடைக்க ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆப் நீங்கள் ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் மட்டும்தான் இருக்குது, ஆப்பிள் வெர்ஷன் இன்னும் லான்ச் பண்ணல. இந்த ஸ்பெல்லிங் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கனாலே ஆப் ஓப்பன் ஆகிடும். இப்போதைக்கு இருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதுக்கு எங்களால் நாங்கள் உருவாக்கியிருக்க தொழில்நுட்ப தொழில்நுட்பம் கொடுக்கக்கூடிய தீர்வு என்ன அப்படிங்கிறத நாங்கள் விளக்கியிருக்கோம். எனவே இது எல்லாமே ஒரு முறை பதிவிறக்கம் செய்து பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை தொடர்ந்து பயன்படுத்துங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதர மற்ற விவசாயிகளுக்கும் இந்த தகவலை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த Dairy Connect. இதுக்கு இதற்கு முன்னாடி இன்னைக்கு நட நடக்கிறது சிக்ஸ்த் எடிஷன். இதற்கு முன்னாடி ஃபிஃப்த் எடிஷன் நடந்தது ஈரோடில் டிசம்பர் மாதம். இந்த நிகழ்வுக்கு ஒரு மூன்று மாதம் முன்னாடி தான் நாங்கள் எங்களுடைய செயலியை ப்ளே ஸ்டோரில் வெளியிட்டு இருந்தோம். செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய செயலியை வெளியிட்டு இருந்தோம். அது அதிலிருந்து தான் எங்களுக்கும் எங்கள் நிறுவனத்துக்கும் இந்த டைரி கனெக்ட் கனெக்டுமான அந்த அந்த பந்தம், அந்த தொடர்பு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சது. அன்னையிலேருந்து எங்களை மாதிரி ஒரு புது தொழிலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து இப்படி இவ்வளோ பேர் மத்தியில், இவ்வளோ விவசாயிகள் மத்தியில் பேசுகிறதுக்கு வாய்ப்பையும் இந்த ஒரு மேடையும் அளித்த Dairy Connect நிகழ்வுக்கும் ஆர்ஜிஎஸ் ஃபீட்ஸ் நிறுவனத்திற்கும் இதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் திரு ராமமூர்த்தி சுந்தரம் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செயலியை பற்றி சிலருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். இது சிலரோட தொழிலை இது பாதிக்குமே, சிலரோட வேலை வாய்ப்பை இது பறிக்குது அப்படின்ற மாற்று கருத்துக்கள் சிலருக்கு இருக்கலாம். அது அது உண்மைதான். இது வந்து தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி. என்ன தட தடுக்கலாம், இல்லை எங்கள் நிறுவனத்தை தடுக்க தடுக்க முடியும். ஆனால் தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியை யாராலையுமே தடுக்க முடியாது. இப்போது நாங்கள் இதிலேருந்து விட்டு போனாலும் எங்களை மாதிரி வேற ஒரு நிறுவனம் வந்துட்டே தான் இருப்பாங்க. எனவே தொழில்நுட்பம் வளர வளர அது கூட நம்ம எப்படி ஏ ஏறணும் அப்படின்றத நம்ம கற்றுக்கணும். அப்படி இல்லை நான் ஓரமாக தான் நிற்பேன், எனக்கு இந்த தொழில்நுட்பம்லாம் பிடிக்கல அப்படின்னா நம்மளை ஏற கட்டிடுவாங்க. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே ஃபோன் இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. ஆனால் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லா சாலைகள்லையுமே சின்ன சின்ன தெருக்கள்லையுமே இந்த மஞ்சள் நிறத்தில் ஒரு ரூபாய் காயின் போட்டு பேசக்கூடிய தொலைபேசி இருந்தது. ஆனால் இப்போ தொழில்நுட்பம் வளர வளர நம்ம நம்ம கையிலே எல்லாருமே ஃபோன் வச்சுருக்கோம். அதே விதமான ஒரு ஒரு முன்னேற்றம், ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி தான் நாங்கள் இந்த துறையில் உருவாக்கணும்னு நினைக்கிறோம்.
மாற்றம் ஒன்றுதான் மாற்றம் இல்லாது. எனவே மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்மளை மாற்றிக்கணும். வாய்ப்பளித்த ஆர்ஜிஎஸ் ஃபீட்ஸ் நிறுவனத்திற்கும் இந்த Dairy Connect நிறுவனத்திற்கும் நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you. Mister K Vignesh Anand அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க Mister S Ramamurthy, chief ideator, Dairy Connect அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஒரு நல்ல கைதட்டி கொடுங்க. Dairy Connect Dindigul பங்கேற்பாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் உங்களுக்கு ஆரம்பிச்சுட்ருவோம். நீங்கள் இங்கே இருக்க பங்கேற்பாளர் அனைவரும் அந்த குரூப்பில் வந்துடுவீங்க. ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு அதை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ எல்லா இன்னைக்கு நடக்க போகிற எல்லா செஷன்ஸோட ஸ்லைட்ஸும் உங்களுக்கு அதில் போட்டுருவாங்க. இந்த செயலியோட லிங்க்கும் அதில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னா, அவங்க போடுற அந்த ஸ்லைட்ஸை நீங்கள் வேற யாருக்கும்